ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடம் 13 இறுதி கணக்குகளில் பார்ட் 2. அதில் பயிற்சி கணக்கு 2. கீழ்கண்ட சரிகட்டுதலுக்கு சரிக்கட்டு பதிவுகள் தரவும். கொடுபட வேண்டிய கூலி 5000, இயந்திரம் மீதான தேய்மானம் 1000, முதல் மீது வட்டி 5%, முதல் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க 20,000, எடுப்புகள் மீது வட்டி 50, வாராக்கடன் போக்கெழுத வேண்டியது 500. மேலே என்ன மாதிரி போட்டோமோ மொதல் கணக்கு அதே மாதிரி தான் இரண்டாவது கணக்கும் நம்ம போட போகிறோம். இப்போ மொதல் கணக்கில் நம்ம சரிக்கட்டு பதிவுகள் பார்த்தோம், அதே மாதிரி தான் இப்போ பயிற்சி கணக்கு வினாக்கள் ரெண்டுலேயும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன போடுறோம், வரிசை எண். அதாவது அவங்க டேட்டு எதுவுமே கொடுக்காததுனால நம்ம வரிசை எண் அதில் கொடுத்துருக்காங்க. அதனால் வரிசை எண், விவரம், தொகை, தொகை போட்டாச்சு. இப்போ வரிசை எண் ஆனா அங்கே புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொடுபட வேண்டிய கூலி. இப்போ கொடுபட வேண்டிய கூலிக்கு என்ன சரிக்கட்டு பதிவு போடுவோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பயிற்சி வினா 1ல் நம்ம பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கொடுபட வேண்டிய சம்பளம்னு பார்த்துருக்கோம். அப்போ அதை என்ன பார்த்தோம், சம்பள கணக்கு பற்று கொடுபட வேண்டிய சம்பளம் வரவு அப்படின்னு பார்த்தோம். அதே தான் இங்கேயும் கொடுபட வேண்டிய கூலி. இப்போ கொடுபட வேண்டிய செலவுகள் அனைத்துமே என்ன செலவோ அந்த செலவு கணக்கு பற்று கொடுபட வேண்டிய செலவு வரவு அப்படி தான் இருக்கும். இங்கே கூலி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நம்ம கூலி கணக்கு பற்று கொடுபட வேண்டிய கூலி வரவு. அதுக்கு என்ன எழுதணும் அப்படின்னா கொடுபட வேண்டிய கூலி வந்து என்ன ஆயிடுச்சு, சரி கட்டப்பட்டது. தொகை எவ்வளோ, 5000 கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இயந்திரம் மீதான தேய்மானம். இப்போ அதுக்கு என்ன இது வரும், பதிவு வரும் அப்படின்னா தேய்மான கணக்கு பற்று இயந்திர கணக்கு வரவு. இயந்திரம் மீதான தேய்மானம் சரி கட்டப்பட்டது. இப்போ உங்களுக்கு வந்து இந்த ப்ராக்கெட்டில் போடுறது எழுத வரல, நரேஷன் எழுத வரல அப்படின்னா இதில் பெருசாக எந்த விஷயமும் இல்லை. அவங்க கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதி சரி கட்டப்பட்டது. கொடுபட வேண்டிய கூலி 5000 தான் கொடுத்துருக்காங்க கொஸ்டினில். அப்போ கொடுபட வேண்டிய கூலி சரி கட்டப்பட்டது. இயந்திரம் மீதான தேய்மானம் 1000ன்னு கொடுத்துருக்காங்க. இயந்திரம் மீதான தேய்மானம் சரி கட்டப்பட்டது. இந்த சரி கட்டப்பட்டதுங்கிற வார்த்தையை மட்டும்தான் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே உங்களுக்கு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஈனா என்ன கொடுத்துருக்காங்க, முதல் மீது வட்டி 5% கொடுத்துட்டு முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 20,000 கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் மீது வட்டி கணக்கு பற்று முதல் கணக்கு வரவு. அப்போ முதல் மீது வட்டி என்ன ஆயிடுச்சு, சரி கட்டப்பட்டது. இப்போ அவங்க கொடுத்துருக்கிறது முதல் வந்து 20,000, எத்தனை சதவீதம், 5% கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிபட்டுரும். ஐ ரெண்டு 10, அந்த ரெண்டு ஜீரோ போட்டால் 1000. இப்போ அந்த 1000த்தை எடுத்து நம்ம எழுதியாச்சு.
அடுத்தது ஈனா என்ன கொடுத்துருக்காங்க? எடுப்புகள் மீது வட்டி. அப்போ முதல் கணக்கு பற்று, எடுப்பு மீதான வட்டி கணக்கு வரவு. எவ்வளோ? 50 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்போ இது சரி கட்டுதல் எப்படி எழுதியிருக்காங்க? எடுப்பு மீதான வட்டி என்ன ஆயிடுச்சு? சரி கட்டப்பட்டது. அடுத்தது ஊனா, வாராக்கடன் போக்கெழுத வேண்டியது 500. வாராக்கடன் கணக்கு பற்று, கடனாளிகள் கணக்கு வரவு. இப்போ நான் ஒருத்தவங்க நம்மள்ட்ட கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க நம்மள்ட்ட கொடுக்காதது தான் வாராக்கடன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால வாராக்கடன் கணக்கு பற்று, கடனாளிகள் கணக்கு வரவு 500 500. இங்கே என்னது? வாராக்கடன் போக்கெழுத வேண்டியது. இவ்வளோதான். இந்த ஏற்கனவே போன வீடியோவில் பயிற்சி கணக்கு 1 பார்த்தோம். இப்போ பயிற்சி கணக்கு 2. இப்படி தான் சரிக்கட்டு பதிவு. புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ எடுத்துக்காட்டு, அதை வச்சு தான் ஒவ்வொரு இதுக்கும் சரிக்கட்டு பதிவு போடணும். நன்றி.